ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கு நீ ஆதித்திய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதி சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பன்னாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து குரு பகவானின் அதிசார பயிற்சி எப்போ நடக்கப்போகுது அதனால என்ன பலன்கள் ஏற்படும் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எனது முதன்மை பேராசான் அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சுமழு அமைப்புல இதை தெளிவாக வளர்க்க போறாங்க கோல்சாகம் கண்டிப்பாக சொல்லணும் அதாவது ஒளி மிகுந்த ஏற்கனவே ஜாதகத்துல அடிப்படையில் ஒளி மிகுந்த ஒரு யோகமான ஜாதகத்தை தவிர்த்து உழைத்து பிழைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்கக்கூடிய ஜாதகங்களில் கோல்ச்சாரம் தான் படி போடுது கோல் தான் அவங்களுக்கு வந்து அன்றாட அன்றாட நிகழ்வுகளை அதான் நிகழ்த்துது உண்மை இதுதான் அதனால கோல்சாலம் அவசியம் சொல்லணும் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து அதிர்ஷ்டம் அதாவது உழைத்து பிழைக்கக்கூடியவர் தான் பத்து பர்சன்ட் தான் பத்து சதவீதம் தான் நல்ல யோகமான அமைப்பில் இருப்பாங்க மிகுந்த யோகவானது ஒரு பெர்சென்ட் ரெண்டு பர்சன்ட் தான் அப்போ கோலச்சாரம் அவசியம் சொல்லி ஆகணும் இப்போ குரு பகவான் வந்து அற்புத பேரொழி அதாவது கோடி தோசங்களை போகக்கூடியவர் நல்ல பணம் காசு கொடுக்கக்கூடியவர் ஒழுக்கத்தை தரக்கூடியவர் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான் இப்போ அந்த குரு பகவான் வந்து அதிசார பயிற்சியாக வராருங்க முதல்ல கிரகங்கள் ஆட்சி உச்சம் நட்பு சமம் பகை இதெல்லாம் வந்து கிரகங்களுடைய சத்து அந்த இருக்கிற இடத்துல எப்படி இருக்காங்கன்னு சொல்றது ஆனால் கிரகங்களுடைய மூவிங் இருக்குல்ல சுழற்சி அப்படிங்கும்போது இப்ப குருபா வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு ராசியாக வருவார் இப்போ சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைவார் வக்கரம்னா எல்லா கிரகங்களும் அதாவது அடைவது வந்து சூரிய சந்திரர்கள் கிடையாது ராகு கிடையாது மற்ற கிரகங்கள்லாம் வக்கரம் அடைவுங்க அப்ப சூரியன் புதன் சுக்கரன் பக்கத்துலேயே எல்லாம் சுற்றிட்டு வருவாங்க அது ஒரு வானியல் விதிப்படி உண்மையான விஷயம் இப்போ வக்கரம்னா ஒரே ராசிக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடையும் சரியா அதே இது அந்த குறிப்பிட்ட இருந்து மேல் நோக்கி வக்கரமும் ஆகும் இப்போ உதாரணத்துக்கு கடகத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா வக்கரமாக கடகத்துக்குள்ளேயும் வக்கரமாகும் மிதுனத்துக்கு போ போற அமைப்புலேயும் வக்கரமாகும் ரிவர்ஸ் தானே அது வக்கரம் அமைப்பு அதிசாரம்னா எப்படின்னா இருக்கிற இருந்து கீழே வர்றது அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தான் அந்த ராசிக்கு வருவாங்கன்னு இருப்பாங்க ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அதற்கு முன்னா முன்னதாகவே அதிகாரங்கிற அமைப்பில் வருவாங்க இப்போ குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்காக தான் ராசி மாறுவாருங்க இப்போ மிதன ராசியிலே இருக்காரு கடகத்துக்கு எப்போ வருவார் உச்சங்கிறது நல்ல பவர் அந்த குரு பகவான் பவராக வரும் பொழுது உச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு வரும் இப்போ வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஞ்சாவது மாதத்துல தான் நிரந்தரமாக கழகத்துக்கு வருவார் ஆனால் அதுக்கு முன்னாடி ஐபிஎஸ் ரெண்டாம் தேதி அதாவது இருந்து கார்த்திகை இருபது வரைக்கும் ஒரு மண்டல காலம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதிச்சாரம் வேகமாக கடகராசிக்கு வருவாருங்க அப்புறம் திரும்ப வக்கரமாகி திரும்ப அங்கே போயிடுவார் கார்த்திகை இருபதுக்கு மேலே அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஞ்சாவது மாதம் திரும்ப கடகத்துக்கு வருவார் அப்ப இந்த அதிசாரம்ங்கிற கிரகம் வந்து ஏதோ ஒரு நிகழ்வுகளாக வருது அது வானியல் விதிப்படி விஞ்ஞானிகள் எல்லாம் ஒத்துக்கொள்வாங்க மனித வாழ்க்கைக்கே என்ன செய்ய போகுது இது ஒரு அற்புதமான காலம் குரு பகான் வந்து இயற்கை சுப சுபகிரகத்துல முதன்மையானவர் ஒரு ஜாதகத்தை தூக்கி நிறுத்துறது குரு பகவான் தான் அவர் வந்து இப்ப மிதுனத்துல வந்து சமங்கிற நிலையில பகைங்கூட சொல்லுவாங்க ஒரு ஒளி குறைந்த நிலை அப்படிதான் இருந்தார் கடகத்துல வரும்போது நல்ல உச்ச பவர் ஹை பவராக வருவார் அப்ப பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்றேன்னு நேர்த்தே விளக்கம் கொடுத்துருந்தேன் இன்னைக்கு கூடுதல் விளக்கம் இது இப்போ மேசராசிக்கு பார்ப்போம்ங்க மேசராசிக்கு இந்த கடக வக்கிற கடகத்தினுடைய அதிசார பயிற்சி குருபவனுடைய அதிசார பயிற்சி கடகத்துக்கு வர்றாருல அதன் மூலம் மேசராசிக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம்ங்க கிரக பாவக சுபத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் அடிப்படை ஜாதக பழங்களும் சரி ஒரு கிரகங்களுடைய சத்து எவ்வளவு என்ன தருங்கிற அமைப்பா இருந்தாலும் சரி கோல்சாரத்திலையும் இந்த அமைப்பத்தை நம்ம பார்க்கணும் அதன்படி மேசராசிக்கு பாவக சுகத்துவ பகத்துவத்தின் அடிப்படையில் மேசராசிக்கு குருவின் அதிசார பயிற்சி என்ன செய்யும் அப்படிங்க பார்க்கணும் முதல்ல லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்லைங்க ராசிக்குத்தான் மேசராசிக்கு ஒன்பது பன்னெண்டு கூட வருங்க முதல்ல குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடமும் பன்னெண்டாம் இடம் ஒன்பதுங்கிறது என்னது அப்பா அப்பா வகை பூர்வீக சொத்துக்கள் இறைவருள் பாக்கியம் பாக்கியம் தாயார் தந்தையார் குழந்தைகள் பாக்கியம் தான் ஒன்பது வரும் அவர் தான் தருவார் ஒன்பதாம் அதிபதி அப்ப ஒரு விஷயத்துல இல்ல தந்தையாருக்கு சூரியனை பார்க்கணுங்கிற அமைப்புல மனைவிக்கு சுக்கனை சேர்த்து பார்க்கணும் பிள்ளைகளுக்கு அவரே குரு குருவே தான் பிள்ளைகளுக்கு காரணம் பன்னெண்டாம் இடம் செலவு சுப செலவு அசுப செலவு தேவையில்லா செலவு இதையெல்லாம் வந்து குருபவனுடைய நிலைக்கு தகுந்தவாறு அந்த இடங்களுக்கு அந்த பாவகம் பாவகம் பேர் ராசி அந்த ராசிக்கு ஏற்படுற சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி நமக்கு ஜாதகத்தில் நடக்குங்க அந்தந்த தசாபுத்திக்கு தகுந்தவாறு மறுபடியும் சொல்கிறேன் நல்ல ராஜயோக ஜாதகத்தில் கண்டிப்பான முறையில் கோச்சாரத்தை உணர முடியாது ஆனாலும் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து உழைத்து பிழைக்கக்கூடிய அமைப்பு தாங்க ஆனால் அதுலேயும் பார்த்து ஒரு எழுபது சதவீதம் கண்டிப்பாக இருப்பாங்க இருபது சதவீதம் மீடியமாக இருப்பாங்க பத்து சதவீதம் தான் உயர்வான அமைப்பில் இருப்பாங்க அதுலேயும் மிகுந்த ராஜயோகமா இருக்கக்கூடியவங்க ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் எல்லாருக்குமே அந்த பிராப்தம் இருக்காது அப்ப கண்டிப்பா முறையில் இந்த கோச்சாரம் சொல்லியே ஆகணும் இப்ப மேசத்துக்கு நாலாம் இடத்துக்கு குரு வராருங்க உச்ச குரு நாலாம் இடம் தான் இருந்தாலும் இந்த பத்துல இருந்தால் தொழிலை கிடக்கும் ஜென்மத்தில் இருந்தால் சிறைவாசம் அதெல்லாம் பழைய நூல்களில் இருக்கு ஆதாரம் இல்லாத கருத்துக்கள் ஒரு இடத்துல குருங்கிற வெளிச்சம் வந்துட்டா நல்ல பலன் வெளிச்சம் தான் ஜோதிடம் நல்ல அமைப்பு சுபத்துவம் நடத்தும் நாலாம் இடத்துல குரு வராருங்க அப்ப வயசுக்கு தக்க சொல்லணும் சின்ன வயசா இருந்தா படிப்பு நல்லா வரும் இப்ப படிப்புல இந்த மேசராசியில தற்பொழுது படிப்பு அவளை வராம திணறிக்கிட்டு இருக்காங்கல்ல படிக்க முடியாத சூழ்நிலை ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்காங்கல்ல அவங்களுக்கு இந்த கல்வி சிறக்கும் எப்ப ஒரு நாற்பத்தெட்டு நாள்னு வச்சுக்கோங்க உச்சமாவார் திரும்ப மிதனத்துக்கு அப்புறம் தான் குரு திரும்ப வந்து கடத்துக்கு வருவார் அப்போ நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு என்ன நடக்கும் அவருடைய புத்தி அதை ஜம்ப் பண்ணி எடுத்துரும் இந்த நாற்பத்தெட்டு நாள் பிறகு ஐம்பது நாளுக்கு பிறகு நல்ல புத்தி வந்துச்சுன்னா அதை அப்படியே பிக்கப் பண்ணி போயிடும் அப்போ இப்போ இந்த பயிற்சி இந்த கல்வியில் வந்து நம்ம ஜென்ரேட் ஆயிடுச்சு வச்சுங்களேன் அதில் நுழைஞ்சிட்டோம்னா அப்புறம் நம்ம அதில் அதில் வந்து பிக்கப் பண்ணி போயிடலாம் உள்ளே நுழைய முடியாதான் அளவு இருக்கும் போதானே அது வந்து கடமையாக இருக்கும் அப்போ இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அடுத்து வந்து வீடு வாகனம் தாயார் இதே மேசராஜிக்காரங்களுக்கு நடுத்தர வயசுல தாயாருக்கு சிரமப்பட்டு இருப்பாங்க தாயாரோட உறவு முறை அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறைவுகள்லாம் இருக்கிற ஜாதகத்துல இருப்பாங்க பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய அமைப்புல நம்ம எதை சொன்னாலுமே அதுல ஒருத்தர் இருப்பாரு ஒரு ராசிக்கு எதை சொன்னாலும் அதுல ஒருத்தர் இருப்பாரு இப்ப இந்த இடத்துல தாயார் ஏற்கனவே ஒரு ஜாதத்துல சந்திரன் எல்லாம் கெட்டு போயிருந்துச்சு வச்சுக்கோங்களேன் இப்ப தாயாருக்கு ஏதாவது ஒரு பலகீனம் இருந்துச்சுன்னா இந்த இப்ப அவருக்கு ஒரு மருத்துவ செலவு செஞ்சு அவருக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வரும் வழி சொத்துக்கள் வரும் தாயாரோட உறவு முறைகள் வரும் தாயார் விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படி வச்சுக்கிறோங்க வாகனம் புதிய புதிய வாகனங்கள் வாங்குகிற மனசுருந்தான்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு அதுக்கு ஒரு வழி கிடைக்கும் ஏற்கனவே இருக்கிற வாகனங்களை ரிப்பேர் செஞ்சு சரி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த நாலாம் இடத்துக்கு வரும் ஏன்னா நாலாம் இடம் கல்வி தாயார் வாகனம் வீடு உறவினர்கள் உறவினர்கள் பகை இருந்தாலும் தீரும் தன் சுகம் ஒரு ஆரோக்கியம் கம்மியாக இருந்தால் வச்சுக்கோங்களேன் அப்போ அவங்க வந்து இந்த இடத்துல ஆரோக்கியம் நாலாம் இடம் வந்து ஆரோக்கியம் தான் சுபஸ்தானம் அதுவும் நல்லா வரும் உங்க மேசத்துக்கு சரி இருக்கிற இடத்துல பார்வையை பார்க்கணும் குருபாவனுக்கு பார்வை முக்கியம் எட்டாம் இடத்தை பார்க்கறாங்க ஆரோக்கியங்கள் சீர்படும் எட்டுங்கிறது வந்து வெளிநாட்டு பயணம் வெளிமாநில வெளிநாட்டு பயணம் அதுக்கு வாய்ப்புகள் ஏற்பக்கூடிய வாய்ப்புகள் வரும் திடீர் அதிர்ஷ்டம் எட்டு ஆரோக்கியம் சீர்படும் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும் இந்த பங்கு மார்க்கெட் இது எல்லாம் உங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது வந்து ஜென்ரேட் பண்ணிவிடும் அடுத்து பத்தாம் இடம் புதிய தொழில் வைக்கிறது இருக்கிற தொழில் சனிதான் இருக்கிற அமைப்பு இந்த மாதிரி அமைப்புலாம் அந்த இந்த இந்த காலம் வந்து அந்த தொழில் வைக்கக்கூடிய எண்ணங்களையும் செயல்படுத்துகிற அமைப்பையும் கொடுக்கும் பத்தாம் இடம் கடைசியாக பன்னெண்டாம் இடத்துல சனி இப்போ மேசத்துக்கு குரு வீட்டில் தான் சனி இருக்காரு அது வந்து நடுத்தரமான அமைப்பு தான் அது வந்து ஒரு பன்னெண்டாம் இடம் தூக்கங்களும் லைட்டாக அதே மாதிரி செலவினங்களும் ஒரு கடுமையான செலவுகள் வந்துக்கிட்டு இருக்கும் குரு வீட்டில் இருந்தாலும் சனி இருட்டு தானே அப்படிங்கிற அமைப்பில் இப்போ குறுப்பாக பரம்போது செலவுகள் ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் ஏதோ ஒரு விசேஷங்கள் காது குத்துக்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு சுப செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளை இப்போ இந்த இது எண்ணங்களை கொடுக்கும் உங்களுக்கு ஏற்கனவே செலவுகள் செஞ்சு எதுவுமே நிரம்பறாமல் அதை செயல்படுத்தாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த ஒரு ஐம்பது நாட்களுக்குள் செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் இதுதாங்க அந்த இந்த அதிசார பயிற்சியுடைய அமைப்பு இப்போ மறுபடியும் சொல்றேன் எந்த ஜாதகத்திலையுமே இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே குரு பகவான் சத்து இல்லாம இருக்காரு பாருங்க அந்த தசவி நடந்துகிட்டு இருக்கு அல்லது புத்தி நடக்குது அந்த அந்தரம் நடக்குது இப்ப அதே குரு ஏற்கனவே அவ்வளவு ஜாதத்துல பலவீனமான குரு இப்ப உச்சத்துல வந்து ஒரு கோச்சார அமைப்புல வரும் அந்த குரு அந்தரம் நடக்கிறவர்களுக்கு சிறப்பா இருக்கும் கொஞ்சம் பின்னடைவு இருக்கு அது குரு புத்தி நடக்கிறவர்களுக்கு சிறப்பா இருக்கும் ஒரு ஐம்பது நாள் அதுல இருந்து அடுத்து குரு பகவான் வந்து அந்த ஐம்பது நாள் முடிஞ்ச உடனே இந்த அதிசாரம் மீறி மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா அப்புறம் அந்த படம் வந்து சரியில்லாதா அப்படின்னு இல்லை ஐம்பது நாளைக்கு சரியாக வரும் அதுக்கடுத்து நல்ல தசாபுத்தி அமைப்பு வரும்ல ஒரு ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நல்லா இருக்கும்ல அது அப்படியே பிக்கப் பண்ணி போயிடும் அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாளும் கல்வி வீடு வாகனம் தாயாரோட அமைப்புகள் சிறப்பாகும் வெளிநாட்டு பயணம் திடீர் அதிர்ஷ்டம் இந்த பங்கு வர்த்தகம் ஆன்லைன் பிசினஸ் அதுவும் வந்து கை கொடுக்கும் ஆரோக்கியம் சீர்படும் புதிய தொழில் அமையும் தொழில் வேறு தொழில் சிறப்பாகுங்க விளையாங்க விஷயம் ஆக வந்து ஜோதிடம் மகா மகா அற்புதமான விஷயம் புரிந்து கொண்டால் மகா எளிமையான விஷயம் ஒவ்வொரு நொடியும் கிரகங்கள்லாம் செயல்படுத்துதுங்க ஜோதிடம் இல்லைங்கிற நம்ம விட்டுருவோம் அவங்களுக்கு தெரியலைன்னா வந்து விவாதம் பண்ண வேணாம் ஜோதிடம் உண்மையான விஷயம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையை ஜாதகப்பட நாள் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரத்தோட பண்ணுங்க கிரக விளக்கத்தோடு எந்த ஒரு விஷயமானாலும் கட்டண முறையில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் அஷ்டோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்பில் ஏகப்பட்ட ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குதுங்க கல்வி வேலை வாய்ப்பு திருமணம் வெளிநாடு பயணம் ஆரோக்கியம் குழந்தை எப்போ பிறக்கும் விவகாரத்து மறுபடி சேர்வாங்களா ரெண்டாம் திருமணம் இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே கிரகபாவ பாவ அடிப்படையில் விளக்கி இருக்கிறேன் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியும் சேர் செய்தால் நீங்கள் இல்லை உங்கள் உறவினர்கள் அனைவரும் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் பலன்களை கேட்டுக்கொள்ள தெரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அடுத்து ரிஷபராசிக்கு இந்த குருபானுடைய அதிசார பயிற்சி என்ன செய்யுங்கிறத அடுத்து பார்ப்போம்ங்க நன்றி